Veg kurma, parotta, இது மீகுன் கோரிங். இது பேர் என்னன்னு தெரியல. இதுவும் இது ஒரு கோரிங் தான். இது ஒரு சாலட், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. சிக்கன் கறி. இது ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி. இங்கே வெஸ்டர்ன் ஃபுட்டு மாதிரி இருக்குது. இங்கே ஃப்ரூட்ஸு, கேர்டு, இதெல்லாம் என்னன்னு தெரியல. ஆ வரேன். வெஜ் ரோல் நாலு எடுத்துருக்கீங்களா? இது வெஜ் ரோல் நல்லாயிருக்கு. இதெல்லாம் நமக்கு பிடிக்காத ஐட்டம். இது சோயா மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இது உருளைக்கிழங்கு மசியல், சூப்பு. இதெல்லாம் நம்ம ஐட்டம் இல்லை. இதெல்லாம் நம்ம ஐட்டமே கிடையாது, லிஸ்ட்ல இல்லை. இது சூப்பு.